அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். திருக்குர்ஆன் சொன்ன உயிரினங்கள்ல இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய உயிரினம் ஈ. இந்த கொசுவையும் ஈயையும் தெரியாதவர்கள் நம்மில் யாரும் இல்லை. அவற்றோடு தான் நாம் வாழ்ந்திருக்கிறோம், வளர்ந்திருக்கிறோம். சின்ன குழந்தைங்க அதை பிடிக்கிறதுக்கு ஓடி ஓடி பறப்பாங்க. ஆனா அந்த ஈயை பிடிக்கவே முடியாது கடைசி வரைக்கும். நாங்கள் சின்ன வயதுல பள்ளிக்கூட நாட்கள் இருக்கும் பொழுது எங்களுடைய வீடுகள்ல ஒரு 6 மணிக்கு சரியாக கொசு ஒரு 200 கொசு வீட்டுக்குள்ள இருக்கும். அவ்வளவு பெருசு பெருசாக இருக்கும். அதுக்கு கொசுங்கிற தாண்டி வேற ஒரு பேரும் சொல்லுவார்கள். அந்த அளவுக்கு பெருசா இருக்கும். கொசுவை எங்களால பிடிச்சிட முடியும், அடிச்சிடவும் முடியும். ஆனால் ஈயை ஒருபோதும் பிடிக்க முடியாது. அதற்கான பல முயற்சிகள் நடந்திருக்கு. ஆனால் ஈயை பிடிக்கவே முடியாது. என்ன இந்த கேவலமான ஈயை பிடிப்பதற்கு இவ்வளவு போராட்டமா அப்படின்னு சின்ன வயசுல பேசிக்கொண்ட விடயங்கள் நினைவுக்கு வருது. அப்ப கொசுவையும் ஈயையும் அவ்வளவு அற்பமாக நாம் கருதுறோம். காரணம் அவைகள் செய்யக்கூடிய தீவினைகள், நோவினைகள். நிறைய நோய்களை பரப்பக்கூடிய கருவிகள்ல இந்த ரெண்டும் முதலிடத்துல இருக்கும் எப்போதுமே. அப்போ இந்த ஈ அப்படிங்கிறத பற்றி நமக்கான அறிமுகங்கள் பிடிக்காத ஒன்று. இது இந்த இடத்துல இருந்தாலே நமக்கு எரிச்சலாகுது அப்படிங்கிற ஒண்ணு, நோயை பரப்பக்கூடிய ஒன்று, அருவருப்பாக நினைக்கக்கூடிய ஒன்றாக இந்த ஈ இருக்கு. அப்ப மிக அற்பமானதாக, அருவருப்பானதாக, நோய் பரப்பக்கூடியதாக, கெட்டதாக இருக்கக்கூடிய விஷயங்கள்ல இந்த ஈ முதலான இடத்தை பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது திருக்குரானை பற்றி அறியாமல், இஸ்லாம் பற்றி தெரியாமல் சிறு வயதுல இருந்த அந்த காலங்களிலேயே இருந்த அபிப்பிராயமாக இருந்தது. திருக்குரான் ஈயை பற்றி என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கும்போது, மனிதர்களே உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லப்படுகிறது. அத்தியாயம் 22 வசனம் 73. அதை நன்கு செவியுறுங்கள், அந்த எடுத்துக்காட்டை நன்கு செவியுறுங்கள். அல்லாஹ்வை விடுத்து யாரை நீங்கள் தெய்வங்களாக அழைக்கிறீர்களோ அவர்கள் அனைவரும் ஒன்று திரண்டாலும் அவர்களால் ஒரு ஈயை கூட ஒருபோதும் படைக்க முடியாது. அவ்வளவு ஏன், ஒரு ஈ அவர்களிடமிருந்து ஒரு பொருளை பறித்து சென்று விட்டால் அதனிடமிருந்து அதை கூட அவர்களால் மீட்க முடியாது. வேண்டுவோரும் வேண்டப்படுவோரும் பலவீனமானவர்களே. அல்லாஹ் பெரிய விஷயங்களை சாதாரணமா சொல்லி சிரிக்க வச்சிருவான் சில இடத்துல. அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை, படைத்தவன் ஒருவனை தவிர வேறு இறைவன் இல்லை, இறைவன் ஒருவனே. இந்த கருத்துக்கு மாறாக இருந்து கொண்டு சிலைகளை வணங்கி கொண்டு, பல தெய்வங்களை வணங்கி கொண்டு, கற்களை வணங்கி கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு இறைவன் சொல்றான், நீங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தாலும் சரி, யாரு அந்த கல்லு அந்த சிலை வணங்கினவங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தாலும் சரி, எல்லாரும் சேர்ந்து ஒரே ஒரு ஈயை படைச்சு காட்டுங்களேன். ஒரு ஈயை உருவாக்குங்க, ஒரு மண்ணை எடுங்க, வைங்க, புடிங்க, ஒரு ஈயை உருவாக்குங்க, ரெக்கையை ஒட்டுங்க, அதுக்கு உயிர் கொடுங்க. ஒரு ஈயை கூட உங்களால் படைக்க முடியாது. இவ்வளவு ஏன், அந்த ஈ உங்கள்ட்ட இருந்து எதையாவது தூக்கிட்டு போயிருச்சுன்னா அது தூக்கிட்டு போனதை கூட அந்த ஈ கூட சண்டை போட்டு உங்களால வாங்கி ஜெயிச்சுட்டு வர முடியாதுன்னு அல்லாஹ் சொல்றான். ஈயை படைக்க முடியாதுன்னு சொன்னது கூட ரொம்ப பெரிய விஷயம். படைச்சு உயிர் கொடுக்கறது ரொம்ப பெரிய விஷயம், அது ஆகிற காரியம் இல்லை. அந்த ஈ உங்ககிட்ட இருந்து எதையாவது தூக்கிட்டு போச்சுன்னா அதை கூட அந்த ஈ கிட்ட சண்டை போட்டு உங்களால வாங்கிட்டு வர முடியாது அப்படின்னு அல்லாஹ் சொல்றானே, இது எவ்வளவு பெரிய விஷயம். ஆனா சிரிக்க சிரிக்க சொல்லிட்டான். இப்ப இந்த ஈ என்ன கொண்டு போயிரும் நம்ம கிட்ட இருந்து, யோசிச்சு பாருங்க.
அந்த ஈ எதை கொண்டு போக முடியும்? எந்த அளவுக்கு நம்ம கிட்ட இருந்து எதையும் எடுத்துட்டு போக முடியும்? அந்த ஈயை பிடிச்சு அதை நம்மளால வாங்கிட்டு வர முடியாது அப்படின்னா எவ்வளவு அற்பமான ஈ அது கொண்டு போற அளவு எவ்வளவு அற்பமானதாக இருக்க முடியும்? அதை கூட உங்களால வாங்கிட்டு வர முடியாது அப்படின்னா எவ்வளவு பலவீனம் உள்ளவர்களாக நீங்க இருக்கிறீங்க அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஒரு ஈயை கூட உங்களால் படைக்க முடியாது. அல்லாஹ்வை விட்டுட்டு நீங்க யாரை கூப்பிடுறீங்களோ உதவிக்கு, அவங்க அனைவரும் ஒண்ணு சேர்ந்தாலும் கூட ஒரு ஈயை உருவாக்க முடியாது. நீங்க வேணா உருவாக்கி காட்ட சொல்லுங்களேன் அப்படின்னா அல்லாஹ் ஓப்பன் சேலஞ்ச். நீங்க உருவாக்கி காட்ட சொல்லுங்க, முடியாது. நான் தான் உருவாக்கினேன், படைத்தவன் ஒருவனே, நான் தான் ஈயை உருவாக்கினேன், அதற்கு உயிர் கொடுத்தேன்னு அல்லாஹ் சொல்றான். படைச்சவனுக்கு தானே தெரியும், பிள்ளைய பெத்தவளுக்கு தானே தெரியும் பிள்ளையினுடைய தன்மை என்ன, அந்த வளர்ப்பினுடைய தன்மை என்னன்னு பிள்ளையை பெத்து வளர்த்தவளுக்கு தானே தெரியும். அப்ப படைச்சவனுக்கு அவை அனைத்தும் தெரியும் அப்படின்னா அல்லாஹ் ஓப்பன் சேலஞ்ச் கொடுக்குறான் அந்த இடத்துல. நீங்கள் வழிபடக்கூடிய சிலைகள், இணைகள் அவை அனைத்தும் ஒன்று கூடினால் கூட ஒரு ஈயை படைக்க முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. வல்லமையும் மாண்புமிக்க அல்லாஹ் சொல்றான், எனது படைப்பை போல படைக்க தயாராகி விட்டவனை அக்கிரமக்காரன் வேறு யார் இருக்க முடியும்? அவர்கள் ஒரு உயிரணுவை படைத்து காட்டட்டும் அல்லது ஒரு கோதுமை வித்தை படைத்து காட்டட்டும். அல்லாஹ் என்ன சொல்றான், நீ ஈய படைச்சு காட்டுறது இருக்கட்டும், நீ ஒரு உயிரணுவை படைச்சு காட்டு. ஒரு சின்ன உயிரணு, கோடிக்கணக்கான உயிரணுக்கள் இருக்கு, அதுல ஒரு உயிரணு தான் போய் கருவில் சேர்ந்து ஒரு குழந்தை உருவாகிறது. அதுல ஒன்னே ஒன்ன உருவாக்கி காட்டுன்னு அல்லாஹ் ஓபன் சேலஞ்ச் கொடுக்குறான். ஒரு உயிரணுவை உருவாக்கி காட்டு பார்ப்போம். ஒரு கோதுமை வித்து, ஒரே ஒரு கோதுமை பூமிக்குள்ள இருந்து முளைச்சு வருதே, அதுல ஒரே ஒரு கோதுமை வித்தை உருவாக்கி காட்டு பார்ப்போம். உன்னால உயிரணுவையும் உருவாக்க முடியாது, கோதுமை வித்தையும் உருவாக்க முடியாது. ஏனென்றால் அவற்றை உருவாக்குபவன் இறைவன். ஈ பறித்த பொருளை மீட்க கூட முடியாது. ஒரு ஈயை படைக்க முடியாதுங்கிறது மட்டுமல்ல, அது நம்ம கிட்ட இருந்து பறிச்சுக்கிட்டு போன பொருளை மீட்க கூட முடியாது. அப்படின்னா படைப்புகளிலேயே மிகவும் பலவீனமானது ஈ. அப்படி இருந்தும் கூட அது அவங்களால ஒண்ணும் செய்ய முடியாது அப்படின்னா இவங்க எவ்வளவு பலவீனமானவர்களாக இருக்கிறார்கள்ன்றதை சொல்றதுக்காகத்தான் இறைவன் இங்கே வேண்டுவோர் வேண்டப்படுவோர் இரண்டு பேரும் பலவீனமானவர்கள் தான் அப்படின்னு சொல்றான். அப்படின்னா வேண்டுவோர் வேண்டப்படுவோர் ஈயும் அந்த சிலைகள் வணங்குறவங்க அந்த சிலைகள் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு இறைவன் சொல்றான் இந்த ரெண்டு கேட்டகரியை. அப்போ அல்லாஹ் ஏன் ஈய சொன்னான்? மிகவும் அற்பமானது, மிகவும் பலவீனமானது, மிகவும் அருவருப்பானது, எதையும் தன்னால் செய்து கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட ஈ, அவ்வளவு பலவீனமான அற்பமான ஈயோட ஒப்பிட்டு ஒரு ஈயை உருவாக்குங்க பார்ப்போம். ஈ கொண்டு போனதை கொண்டு வாங்க பார்ப்போம். உங்ககிட்ட இருந்து ஒரு நறுமணத்தை ஈ எடுத்துட்டு போயிருச்சுன்னா எங்க அந்த நறுமணத்தை வாங்கிட்டு வாங்க பார்ப்போம் அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் இங்கு தொடர்ந்து எழுப்பப்படுகிறது. கொசு பேட்டுன்னு இப்போ ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த கொசு பேட்டுல ஒரு கொசு அப்படி தட்டணும் அப்படின்னா அந்த கொசு கீழே விழுந்துரும், செத்துரும், அவ்வளவுதான். அதே மாதிரி ஈ பேட்டுன்னு ஒண்ணு இருக்கு, அது கரண்ட்ல செயல்படுறது இல்ல. அதை வேகமா ஃபோர்ஸா அந்த பேட்டை அடிச்சோம் அப்படின்னா இப்ப கொசுக்களுக்கு பதிலாக நிறைய ஈக்கள் வீடுகளுக்குள்ள இருக்கு. அப்ப அவங்க அந்த பேட் வச்சிருக்காங்க, ஃபிளை பேட்டுன்னு சொல்றாங்க. அது ஒரு தட்டு வேகமா அடிக்கும் போது அது கீழே விழுந்துருது. அந்த மாதிரி ரொம்ப பலவீனமானது, ஒரு தட்டு தட்டுனா கீழே விழுந்துரும், அவ்வளவுதான். அது பிறகு அது செத்துரும். அவ்வளவு பலவீனமான ஒன்றோடு இறைவன் ஒப்பிட்டு காட்டணுங்கிறதுக்காகத்தான் இவர்களை அதனோடு ஒப்பிட்டு காட்டுகிறான். அவ்வளவு பலவீனமான ஒன்ன உன்னால படைக்க முடியுமா? சரி, இருக்கிறதுலே பலவீனமானது அதான், அது உன்னால படைக்க முடியுமா? அது உங்ககிட்ட இருந்து ஒரு துளி எதையாவது கொண்டு போயிடுச்சுன்னா அது கொண்டு வர முடியுமா? முடியாது என்றால் இரண்டுமே பலவீனம் அப்படின்னு அல்லாஹ் இங்க டிரைவ் பண்ணி நமக்கு கொடுக்குறான். இறைவன் உருவாக்கி தந்திருக்கிற ஒவ்வொரு விஷயமும் திருக்குர்ஆன்ல சொல்லி இருக்கிற உதாரணங்கள் ஒவ்வொன்றிலையும் அவ்வளவு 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 மெய்சிலிருக்கக்கூடிய, உள்வாங்கி உணரக்கூடிய மிகப்பெரிய தத்துவங்கள் இருக்கின்றன. கொசுவை தானே சொன்னா, எறும்பு தானே சொன்னா, ஈசலை தானே சொன்னா, சிலந்தியை தானே சொன்னா, தேனியை தானே சொன்னா, ஈய தானே சொல்லியிருக்கான், ஈசலை தானே சொல்லியிருக்கான்னு சொல்லவே முடியாது. இந்த சின்ன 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 உதாரணங்கள்ல அவ்வளவு பெரிய தத்துவங்களை இறைவன் உள்ள வச்சிருக்கிறான். அதனாலதான் சொல்றான், குரானை நீங்க சிந்திக்க மாட்டீங்களா? குரானை நீங்க யோசிக்க மாட்டீங்களா? குரானை நீங்க விளங்கிக்க மாட்டீங்களா? சிந்திப்போருக்கு இதுல அத்தாட்சி இருக்கிறதுன்னு இறைவன் சொல்றான். இறைவன் மிகப்பெரியவன். இன்னைக்கு ஒரு தந்தை மகள்கிட்ட பேசிட்டு இருக்காரு. சுபஹானல்லாஹ், அந்த செய்தி கேட்டப்போ அவ்வளோ அழகான செய்தி. இறைவன் திருக்குரான்ல எந்த இடத்துலயுமே குரானை முழுக்க நீ மனப்பாடம் செய்யின்னு சொல்லவே இல்லை. ஆனா நீங்க எல்லாம் விழுந்து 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 மனப்பாடம் பண்ணி நான் ஹாஃபில் ஆகணும் ஹாஃபிலாகணும்னு சொல்லி வீட்டுக்கு வீடு குரானை மனனம் செய்பவர்கள் வேண்டும் அப்படிங்கிற லட்சியத்தோட வந்து ஒவ்வொருத்தரும் படிக்கிறீங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு மனப்பாடம் பண்றீங்க, 4 வருஷம் 5 வருஷம் செலவு பண்றீங்க. ஆனால் குரானை சிந்திக்க மாட்டீர்களான்னு இறைவன் கேட்கிறானே, நீங்க எங்கேயுமே அதை பற்றி சிந்திச்சிருக்கீங்களா இது வரைக்கும் இத்தனை வயசுலன்னு கேட்கும்போது அந்த பிள்ளைகளுக்கு வந்து மௌனத்தை தவிர பதிலை தன் தகப்பனுக்கு கொடுக்க முடியவில்லை. இறைவன் சொல்லாததை செய்றீங்க, சிந்திக்க மாட்டீங்களா? அதுல அத்தாட்சி இருக்கு, நீங்க யோசிக்க மாட்டீங்களான்னு இறைவன் கேட்கிறானே, ஆனா நீங்க சிந்திக்கவே மாட்டேங்கிறீங்களே அப்படிங்கிற விஷயத்துக்கு சொல்லாததை செய்ய முடியுது உங்களுக்கு, சொல்றதை செய்ய முடியலையே அப்படின்னு கேட்ட அந்த தகப்பனுடைய கேள்வியை தான் நான் உங்களிடையே கேட்கிறேன். குரானை பொருள் விளங்கி படிக்க வேண்டும். அதில் இருக்கக்கூடிய அத்தாட்சிகளை நாம் நிறைய ஆராய்ச்சி செய்ய வேண்டும். அப்படி செய்தால் இறைவன் சொல்லியிருக்கிற அத்தனை தத்துவங்களும் மிக எளிதாக புரியக்கூடிய விதத்துல நமக்கு பெரிய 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 நன்மைகளை இறைவன் கொடுக்கக்கூடும். அப்படிப்பட்ட விஷயங்களை சின்ன வயசுலேயே குழந்தைங்களுக்கு இவற்றையெல்லாம் ஆராய்ச்சி மனப்பான்மையோடு நாம் கற்றுக் கொடுத்தால் நிச்சயம் ஹலாலான வாழ்க்கை வாழ்ந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடியவர்களாக இருக்கிற பாக்கியத்தை இறைவன் தருவான். எனக்காக நீங்களும் உங்களுக்காக நாமும் துவா செய்தவர்களாக இந்த ரமலானை கடப்போம். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு குர்ஆன் சொன்ன இன்னொரு உயிரினத்தோடு உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.